Welcome friends, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து நீங்காத கடன் பிரச்சனையாக இருக்கீங்களா? ரொம்ப கடன் தொல்லை தாங்க முடியல, தூக்கம் வர மாட்டேக்குது, படுத்தா கண்ணை மூடினா தூக்கம் இல்லை, என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ தான் கடன் அடைச்சாலும் சரி, அதை கடன் அடைக்க கடன் வாங்கி கடன் அடைச்சி அந்த வட்டி ஏறி ஒன்றுமே பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையானது வெறும் 5 பொருள் தான். ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கு, நல்லா அகலமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் இலுப்பை எண்ணெய் ஊற்றுங்க. இலுப்பை எண்ணெய் ஊற்றி மருதாணி விதைகள் வந்து 5 வேணும். 5 மருதாணி விதைகள் அதில் போட்டுருங்க. கற்கண்டு 3 போடுங்க. அதுக்கப்புறம் நாணயங்கள் இருக்குல்ல, ஏதாவது ஒரு நாணயம் வந்து அதில் போட்டுருங்க. அப்புறம் தாமரை தண்டு திரின்னு சொல்லப்படுற அந்த திரி வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து மிக உகந்த திரி. அதனால அந்த திரியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த விளக்கு ஏற்றணும். லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடி, லக்ஷ்மி சாமி ஃபோட்டோ இல்லை லக்ஷ்மி சாமி சிலைக்கு முன்னாடி இந்த விளக்கை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த விளக்கை வச்சு நீங்கள் ஏற்றணும். ஏற்றிக்கிட்டு உங்களோட பிரச்சனை என்ன, உங்களோட கடன் எவ்வளோ இருக்குது, அது வந்து கூடி சீக்கிரமாக அடைஞ்சிடணும், அதுக்கான வழி பிறக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து சாமியை வேண்டிக்கிட்டே வரணும். நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப எஃபெக்டிவான பரிகாரம். கண்டிப்பாக உங்களுக்கான வழி பிறக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் கடன் அடைக்கலாம் அப்படின்ற யோசனை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப கடனில் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணாலும் அவங்க அதிலேருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இதுதான் தாமரை திரி உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வாங்கணும். வாங்கி அந்த விளக்கானதை வைத்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நீங்கள் ஏற்றலாம். காலையில் 6 to 7 வந்து நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரலாம். செவ்வாய்க்கிழமையில் வந்து பரிகாரம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கான எதுக்காக நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்களோ அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். சாமிக்கிட்ட வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டணும். நம்பிக்கையோடு வேண்டி உங்கள் பரிகாரத்தை நீங்கள் மேற்கொண்டு வாங்க. இதுக்கு மேலே நீங்கள் கடன் வந்து வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம கடன் வாங்குகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சுமை வந்து அதிகமாகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் கடன் வாங்குகிற நிலமையும் எனக்கு வரக்கூடாது அப்படின்றதையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. கடன் வாங்க நம்ம வந்து எதுக்காக கடன் வாங்குவோம்? வேணும்னே வாங்குவோம், தேவைக்காக வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு வட்டி அதிகமாகுது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப முழிச்சிட்டே இருக்க நிலமை வந்து வந்துடுது எல்லாருக்கும். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம ஹெல்ப் கேட்குறோம். ஆனால் யாருமே நம்மளுக்கு வந்து அவ்வளோவா ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.